முதல் விஷயம், இந்த மிஷினரி கூட்டம் கண்ட இடத்துல போயிட்டு என்ன போட்டாலும் எலும்பு துண்டுகளை கவ்விட்டு வரக்கூடிய நபர்கள் போல இந்த மிஷினரி கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய பணத்துக்காக என்ஜிஓக்கள் ஆரம்பிச்சு வச்சுக்கிட்டு மதமாற்ற வேலைகளில் ஈடுபட்டிருந்தாங்க. எப்போனா பாரத பிரதமரினுடைய ஆட்சி காலத்துக்கு முன். அதற்கு பின் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒட்டுமொத்த நிதி நரம்பையும் கட் பண்ணியிருந்தார் நம்முடைய பாரத பிரதமர். அதனால என்னடா பண்றது ஏதுடா பண்றதுன்னு தெரியாம தவியா தவிச்சிட்டு இருக்கானுங்க இந்த மிஷினரி கூட்டம். அதுல இந்த அலெக்சாண்டர் பாபு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர் ஸ்டாண்டப் காமெடி அப்படின்னு சொல்லிட்டு உலகம் முழுக்கவும் பல இடங்கள்ல போயிட்டு ஷோ நடத்தக்கூடிய இந்த அலெக்சாண்டர் பாபு முக்கியமாவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நபர் இங்க இருக்கக்கூடிய அரசியல் ரீதியான விஷயங்களுக்கு எப்படியெல்லாம் வந்து நம்முடைய பாரத பிரதமரை கிண்டல் பண்றது, அதே போல முக்கியமான இசையமைப்பாளர்களுடைய பாடல்களை நக்கல் பண்ணி பாடுறது, இது போல கேவலமான வேலைகளில் ஈடுபட்டிருந்த ஒரு நபர் இப்ப பாரத பிரதமர் சம்பந்தமா என்ன பேசியிருக்கான்னு பாருங்களேன்.
மித்ரோ, ஊரெல்லாம் சுத்துறோம், யாராவது என்ன சொன்னா என்போர்ஸ்மெண்ட் அனுப்பிச்சு எல்லாரையும் வாயையும் பொத்துறோம். Good idea, we should keep trying. Okay, Purananuru. What is that? Pura, Purananuru, Purananuru. Sangha literature, okay. Sangam literature. No, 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 get to the point. I told you. Just get to who said what was said. That's it. I told you I don't have time for rehearsal. Let's go. Lights on, please. Ta paathukalam. Let's go. Mitro, Bharat ki மகான் கவி கணன் பூங்குன் ட்ரனார் தமிழ் மே தகாத்தா யாதும் உரே யாவரும் கெளி. என்ன பெர்ஃபார்மன்ஸ், என்ன பெர்ஃபார்மன்ஸ், எல்லாமே பெர்ஃபார்மன்ஸ். ஐ மீன் எல்லா பெர்ஃபார்மன்ஸ்லையும் what I'm saying is, what I'm saying is, let's get back to the song of the day. Okay.
பேச்சு தான். இந்த நாய்க்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குமான்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்களேன். இல்லை இவர் சோதத்தான் சோத்தை தான் சாப்பிடுவானா இல்லை வேற ஏதாவது சாப்பிடுவானான்னு எனக்கு தெரியல. உலக அளவில் ஐநா சபை முதற்கொண்டு எந்த உலகத்தினுடைய மூலை முடுக்குக்கு எங்கு சென்றாலும் தமிழின் மீது இருக்கக்கூடிய பற்றின் காரணமா அங்க போயிட்டு தமிழ் மொழியின் மீது இருக்கக்கூடிய அந்த அளப்பரியா பிரியத்தை அங்க பேசுறாரு, திருக்குறள் சொல்றாரு.
நம்முடைய ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் அதற்கு மிகப்பெரிய அளவுக்கு பாராட்டு தெரிவிக்க வேண்டும். ஏன்னா இங்க இருக்கக்கூடியவங்க தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு தமிழ் மொழியை கூட ஒழுங்கா பேச முடியாம துண்டுச்சீட்டுகளை வைத்துக் கொண்டு பிளறி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல எதையுமே துண்டுச்சீட்டே இல்லாம போயிட்டு உலக அளவுல போயிட்டு நம்முடைய மொழியின் மீது இருக்கக்கூடிய அத்துணை விஷயங்களையும் கொட்டி தீக்கிறாரு. அதை வந்துட்டு யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறதுல அந்த வார்த்தை ஸ்லாங் வேணா மாறி இருக்கும். ஆனா மொழி என்ன மொழி? தமிழ் மொழி. உலகத்துல போயிட்டு மற்ற மற்ற மொழிகளை போயிட்டு அவர் பேசுறாரா? இந்தி மொழியில பேசுறாரா? இல்ல மற்ற மாநில மொழிகள்ல போயிட்டு பேசுறாரா? ஏன்னா தமிழ் மீது இருக்கக்கூடிய பற்றின் காரணமா அவர் வந்து பேசுறாரு. தமிழ்நாட்டுக்கு வந்து மட்டும் பேசல, உலகம் முழுக்கும் போய் பேசுறாரு. இதை நீ வந்து காசு கொடுக்குறாங்கன்ற கன்றாவிக்கோசரம் உலகமே போற்றி பா பாராட்டக்கூடிய ஒரு ஒரு பாரத பிரதமரை இழிவுபடுத்திட்டு இருக்கான். அதுவும் அவர் தமிழ்ல பேசிட்டாரா அதை இழிவுபடுத்துறான். ஏண்டா நீ எல்லாம் வந்து எனக்கு வாயில் எனக்கு அசிங்கமா வருது. இங்க இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் கூட, இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தொடங்கி எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பிள்ளைகளை கொண்டு போயிட்டு ஆங்கில பள்ளிகள்ல, சிபிஎஸ்இ பள்ளிகள்ல படிக்க வச்சுட்டு இருக்காங்க. தமிழை நாங்க காப்பாத்துறோம் காப்பாத்துறோம்னு சொல்லிட்டு அழிச்சதுதான் மிச்சம். ஆனா பாரத பிரதமர், நாட்டினுடைய பாரத பிரதமர், அவர் உலகம் முழுக்க எங்க போனாலுமே தமிழ் மொழியில பேசும்போது அது யாருக்கு பெருமையை சேர்க்கும்? எந்த மாநிலத்துக்கு பெருமையை சேர்க்கும்? தமிழ் மாநிலத்துக்கும் தமிழ் மொழிக்கும் தான் பெருமையை சேர்க்கும். அதை விட அதை வந்து நீ வந்து பாத்தீங்கன்னா அதை பாராட்டலைன்னா கூட பரவாயில்ல, இப்படி போய் கொச்சப்படுத்திட்டு இருக்கியே. அதை அவர் எல்லாத்தையும் வித்துட்டாராம். என்னத்தடா வித்தாரு? உன் வீட்டு சொத்து எடுத்து எதுனா வித்தாராடா? நீயே வந்து நாலு ரூபா எவன் காசு கொடுத்தாலும் அங்கே போயிட்டு உலகம் முழுக்க எங்கேயாவது ஒரு மூலையில போயிட்டு நான் ஸ்டாண்டப் காமெடின்னு சொல்லிட்டு ப பல்வேறு இசையமைப்பாளர்கள் பல பாடகர்கள் பாடிய பாடல்களை திருடி வேற மாதிரி பாடி காமெடி காமெடி பண்றன்ற பேர்ல கன்றாவிய பண்ணிட்டு வந்துட்டு இருக்க. நீ எல்லாம் வந்து பாரத பிரதமரை பேசுறதுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை அப்படின்றத இந்த வீடியோ மூலமா நான் தெள்ள தெளிவா சொல்லிக்கிறேன்.